அனைவருக்கும் சலாம். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு செய்தி. இஸ்ரேல் பலஸ்தீன போரை நிறுத்தக் கோரி ஆஸ்கார் மேடையில் பிரபலங்கள் பேசிய வீடியோ இணையத்தில் பலரால் பகிரப்பட்டு வருகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான 97வது ஆஸ்கார் விருது வழங்கும் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறந்த திரைக்கதை, படத்தொகுப்பு, இயக்குனர், நடிகை, திரைப்படம் என மொத்தமாக 5 விருதுகளை அனுரா திரைப்படம் வென்றது. இந்த விழாவில் சிறந்த ஆவணப்படத்திற்கான ஆஸ்கார் விருது நோ அதர் லேண்ட் படத்திற்கு வழங்கப்பட்டது. இந்த விருதை இஸ்ரேலிய பத்திரிகையாளர் யுவல் ஆபிரகாம், பாலஸ்தீனிய பத்திரிகையாளர் பாசல் அஃப்ரா, ஹம்டன் பல்லால் மற்றும் ரேச்சல் சோர் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். விருதை பெற்றுக்கொண்ட ஃபாசல் அட்ரா, பாலஸ்தீன மக்கள் பாதிக்கப்படுவது குறித்து பேசிய வீடியோ இணையத்தில் பலரால் பகிரப்பட்டு வருகிறது. மேடையில் அவர் போரை குறிப்பிட்டு, காசா போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், பாலஸ்தீன மக்களின் இன அழிப்பை நிறுத்த வேண்டும், இதற்கு உலக நாடுகள் ஒன்றிணைந்து சீரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டார்.